சிம்ம ராசிக்காரர்கள் யோக பலம். அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால ரொம்ப நிறைய பேர் டிவியில் பார்த்து அப்படியே நடுங்கி இருப்பாங்க. ஆனால் ஜென்மத்தில் கேது இருப்பதனால் விநாயகர் காரிய சித்தி மாலை என்ற மந்திரம் கேட்க கேட்க நல்லது நடக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு உபத்திரம், படபடப்பு, கால் இழுத்துக்கிறது, கை இழுத்துக்கிறது, ஜாயின்ட் பெயின்ஸ். ஆனால் கண்டிப்பாக நிறைய ட்ராவல் பண்ணுவீங்களாம். வருஷம் ஆரம்பித்த உடனே ட்ராவல் போயிடுவீங்களாம். ரொம்ப ரொம்ப எந்தெந்த ஊரெல்லாம் பார்க்கலையோ அதெல்லாம் சுற்றுவீங்களாம். கோளார் பதிகத்தை நீங்களும் கேட்க கேட்க நல்லது நடக்குமா. எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் குறையும். பழைய விஷயங்கள், பழைய சத்ருக்கள் எல்லாம் மாறுவார்கள். பழைய கடன்கள் பைசலாகும். தாயார் தந்தையார் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் செய்வார்கள். துணை அல்லது துணைவியார் உங்களுக்காக கூடி நிற்பார்கள். காதல் அமைப்பு, காதலில் வந்து அவருங்க இவ்வளோ தொலைவு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களே நம்ப மாட்டீங்களா? காதலியோ அல்லது காதலும் உங்களுக்காக அப்படி நிற்பார்கள். நிறைய இருக்குமா. அவர்களை பற்றி நீங்கள் தப்பாகவே நினச்சிருப்பீங்களாம். ஆனால் அவங்களாம் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுப்பாங்க. கொஞ்சம் கேது இருக்குல்ல, அதனால் மூட் ஸ்விங் வந்துக்கினே இருக்குமா, ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பணம் வந்தால் தான் கடன் அடையும். ஸோ பணம் வரும், அப்போ தொழில் ஸ்ட்ராங்காக இருக்கும். தொழிலில் சண்டை சச்சரவெல்லாம் மட்டும் வச்சுக்கூடாது. வண்டியில் கட்டடிக்கிறது, வித்தை காட்டுறது, வீலிங் பண்ணுறது, ரஜினி ஸ்டைலில் படிக்கட்டில் இறங்குறது, ஹீல்ஸ் போட்டுக்கின்னு ஷாப்பிங் மாலில் ஜிங் ஜிங் நடக்கிறதெல்லாம் பண்ணிங்க மாட்டிப்பீங்க. அப்பா ஜிங் ஜிங்குன்னு இல்லை, தப்பாக நடக்காது. ஹீல்ஸே இருக்கக்கூடாது. ஏன்னா காலை அப்படி ட்விஸ்ட் பண்ணுறது தான் சனி. ஸோ நல்ல கிரிப்பான ஸ்லிப்பர்ஸ், கிரிப்பான ஷூ போட்டுக்கு. இளம் வயது பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். திடீர்னு பாய் ஃப்ரெண்டோ அல்லது ஃப்ரெண்டோ வண்டியில் டக்குன்னு வா நம்ம போயிட்டு வரலாம், ஸ்பீடாக போகலாம், அப்படி போகலான்னா சொல்லிவிடுங்க. செல்வி சொன்னார், வாய் வச்சிருக்காரு, நான் வரல, நீ ஸ்லோவாக ஓட்டினா நான் வரேன், ஹெல்மெட் போட்டுக்கிறேன், அதெல்லாம் பண்ணிக்கோங்க. சீட் பெல்ட் போட்டுக்கணும். இரத்த பந்த உறவுகளால் அனுகூலம் காணப்படும். பெரிய இரத்த பந்த உறவுகளால் பணம் வரும், சொத்து வரும், மன அழுத்தம் தீரும், பிதிர்தோஷம் நீங்கக்கூடிய அமைப்பு. ஜூன் மாதத்துக்கு பிறகு குருவே வந்து உங்களுக்கு அஷ்டமத்தை பார்ப்பதனால் எல்லா விதத்திலும் திடீர் அதிர்ஷ்டங்கள். அஷ்டமத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெரும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசி சிம்மம்.